இன்று நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு திமுகவும் சப்போர்ட் செய்ய வேண்டும் என பேசியிருந்தார் மேலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார் மேலும் இது குறித்து அண்ணாமலை தெளிவாக விளக்கியுள்ளார் இதோ இந்த வீடியோ அண்ணா நம்முடைய மதிப்பு மிகுந்த மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்று காலையில புதுடெல்லியில குடியரசுத் தலைவர் துணை தலைவருக்கான தேர்தலுக்கான வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க டெல்லியில் இன்று காலையில் மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு விஷயம் உறுதியாக அண்ணன் சிபிஆர் அவர்கள் என்டிஏ கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கின்றார் நம்முடைய பாரதனுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவே பேர சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய தேசிய தலைவர் நட்டாஜி அவங்க வழிமொழிஞ்சிருக்கிறார் ஆனால் நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெற்று அந்த இருக்கைக்கு பெருமை சேர்ப்பார் அது எந்த மாற்று கருத்தும் இல்லை அதே நேரத்துல தமிழகத்தில் நாம் எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒன்றாக இருந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் ஒன்றாக இருந்து அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை வெற்றி பெற செய்து அந்த இருக்கைக்கு அனுப்ப வேண்டும் என்பது எங்கள் கட்சியின் வேண்டுகோள் இதற்கு முன்பு பிரதீபா பாட்டீல் அம்மையார் அவர்கள் காங்கிரஸ் சார்பாக குடியரசுத் தலைவர் தேர்தல் நிறுத்தப்பட்ட பொழுது அப்பொழுது என்டி கூட்டணியில் இருந்த சிவசேனா பால்தாக்கரே அவர்கள் நம்முடைய கூட்டணியின் சார்பாக இண்டிபெண்ட் வேட்பாளராக சிங் சேகாவத் அவர்கள் நிறுத்திய பொழுது ஆனா எங்க மராட்டி மராட்டியனுடைய மகள் மகாராஷ்டிராவுடைய மண்ணில் இருந்து வந்திருக்கக்கூடிய பிரதீபா பட்டேலுக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்று சிவசேனா அவர்கள் நம்ம கூட்டணியில் இருந்து பிரதீபா பட்டேல் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க அந்த சரித்திரம் நமக்கு தெரியும் அதனால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் இந்தி கூட்டணியினுடைய தலைவர்களாக இருக்கட்டும் இதில் அரசியல் எதுவும் பார்க்காம அண்ணன் சிபிஆர் அவர்களோடு நிற்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு அதே நேரத்துல இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எல்லோருமே இந்தி கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார் ஆனால் நம்மை பொறுத்தவரை நல்ல வேட்பாளர் தான் சுப்ரீம் கோர்ட்னுடைய ஜட்ஜா இருந்தவங்க பல பணியில் இருந்தவங்க வந்திருக்கிறார் ஆனா இன்னைக்கு நம்முடைய சிபிஆர் அண்ணை பொறுத்தவரை கான்ஸ்டிடியூஷனல் மேட்டர்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் ஆளுநராக மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டராக இருந்து பல மாநிலத்தில் பெரும் பெயரை வாங்கியவர் ஜார்க்கண்ட்ல எதிர்க்கட்சி நண்பர்கள் சொல்றாங்க அருமையான மனிதர் மகாராஷ்டிரால சிவசேனா இன்னைக்கு இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த சிவசேனா பிரிவு சிவசேனா அவங்களும் சொல்றாங்க நல்ல மனிதர்கள் அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நேரம் இருக்கிறது தன்னுடைய கருத்தை மறுப்பரசியல் செய்வதற்கு நிச்சயமாக தன்னன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு தமிழகத்திலேருந்து ஏகமனதாக ஒருமித்த ஆதரவு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு அரசு சேர்ந்தவர் அதேபோல் தமிழகங்களில் ஒற்றை காரணத்திற்காக ராதாசாவை சேர்ந்தவரை நம்ம ஆதரிக்கக்கூடிய சூழல் இல்லை என்று பி கே சிலங்குவன் திமுக தரமுனை சொல்லியிருக்கேன் அண்ணா அதாவது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்கண்ணா அண்ணா ஆஹ் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை இந்த அறிவிப்புக்கு சில நாட்களுக்கு முன்பு தான் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவங்களை சந்திச்சாங்க காரணம் அவங்களுடைய குடும்பத்தில் நடந்த சில எல்லாம் போய் கேட்டு வந்தார் ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பொறுத்தவரை அண்ணனை பொறுத்தவரை எல்லா கட்சிகளிடம் அன்பு பாராட்டி நட்பு பாராட்டி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஆர் எஸ் எஸ் அமைப்பிலிருந்து வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றிலிருந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆர் எஸ் எஸ் அமைப்பு என்றுமே அண்ணன் சிபிஆர் அவர்களுக்கு பலமாக இருந்திருக்கிறது சிபிஆர் அவர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பிற்கு பலமாக தொண்டமா தொண்டனாக இருந்திருக்கின்றனர் இன்னைக்கு குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் குற்றமாக சொன்னால் அதை ஏற்றுக்க முடியாதுன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க அதனால் ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய ஒரு உந்துதலால் உத்வேகத்தால் தேசிய பணிக்கு சிபிஆர் அவர்கள் வந்திருப்பது சிபிஆர் பெருமை ஆர்எஸ்எஸ் இயக்கத்திற்கும் பெருமை அப்படித்தான் நாங்க பாக்குறோம்